அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மருதமலை முருகன் கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மருதமலை முருகனை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே சொந்த வீட்டு கனவை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, மன அமைதியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் மருதமலை முருகா போற்றி என்ன 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் மருதமலை மீது அமைந்திருக்க முருகன் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. மருதமலை மேலே கோயில் கொண்டதால தான் இந்த மலை முருகனை மருதாச்சலமூர்த்தின்னு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுப்பிரமணிய சுவாமி தண்டாயுதபாணின்னு சிறப்பு பெயர்கள் கொண்டு முருகனை வழிபட்டு வராங்க. முருகனுக்கு 6 படை வீடுகள் சிறப்பு போலதான் 7வது படை வீடாக மருதமலை முருகனை வழிபட்டு வராங்க. சுமார் பார்த்தீங்கன்னா 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக இந்த கோவில் இருக்குது. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லப்படுது. அருணகிரிநாதரால் திருப்புகழ பாடப்பெற்ற தலத்தில் இதுவும் ஒன்றுங்க. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களால் ஒருவராக இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தரினுடைய குகை கோயிலும் இருக்குது. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா சித்தருக்கு முருக பெருமானும் பாம்பு வடிவில காட்சியளித்ததாக வரலாற்றில் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலை மட்டும்தான் கடல் மட்டத்திலிருந்து சுமார் பார்த்தீங்கன்னா 740 மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை சேர்ந்த இந்த மலை அடிவாரத்திலிருந்து நடைப்பயணமாக செல்ல படிக்கட்டுகளும் இருக்குது. பாதையின் தொடக்கத்திலிருந்து தான் தோன்றி விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்குது. சற்று மேலே போனீங்கன்னா காவடி சுமந்த வடிவில் இடும்பன் சன்னதியும் அமைச்சிருக்காங்க. படிகளை ஏறி செல்ல முடியாதோருக்கு தான் வளைவு மலைப்பாதையில் வாகனங்களுடைய நேரடியாக கோயிலுக்கு செல்லும் வசதியும் ஏற்படுத்தியிருக்காங்க. மலை அடிவாரத்தில் வரை அரசு பேருந்துகளும் கோயில் நிர்வாகத்தால் இயக்கப்பட்டு கட்டண சிற்றுந்துகளும் இருக்குதுங்க. தனியார் இருசக்கர வாகனங்கள் மூலமும் நாம் மலை மேல் சென்று முருகனை வழிபடலாம். ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் வள்ளி தேவானியுடன் சுயம்புலிங்க வடிவில் காட்சியளிக்கிறாரு. தற்போதைய மூலஸ்தான கடவுளை தரிசனம் செய்ய முன்பு பார்த்தீங்கன்னா பஞ்ச விருட்ச விநாயகர் சன்னதிக்கு சென்று வழிபடணும். அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கோரக்கட்டை என 5 மரங்களுமே அடியில் 5 முகங்களோடு அற்புதமாக காட்சி தராரு விநாயகர். ராஜகோபுரத்தின் நுழைவாயில பார்த்தீங்கன்னா கல்லால் ஆன கொடிமரத்திற்கு முன்பு வலம்புரி விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்குது. அவர் முன்பு பெரிய மயில் முக குத்து விளக்கு வைக்கப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உலோக கொடிமரத்தை தாண்டி மயில் வாகனம் இருக்குது. அபூர்வமாக இங்கு முன் மண்டபத்தில் தான் வரதராஜ பெருமாள் சன்னதியை அமைச்சிருக்காங்க. வெளி மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரர், மரகதம்பிகை, நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் அமைஞ்சிருக்குது. ஸ்தானத்திற்கு வீட்டில் இருக்கக்கூடிய மருதாச்சலமூர்த்தியின் சன்னதி நுழைவாயில மருதாச்சலம் இருக்க மனக்கவலை என்ற வாசனம் உங்களை மன நெகிழச் செய்யக்கூடியதாக இருக்குதுங்க. பகல் நேரங்களில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பட்டாடையில் ராஜ அலங்கார கோலத்தில் தான் கம்பீரமாக காட்சி தருவார் முருகப்பெருமானும். திருவுருவ கண்கோடி வேண்டுங்க. மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீல பட்டாடை அணிந்து அழகுற காட்சி தருவார். நுழைவாயில இருந்து அருகில செல்லும் வரையுமே எங்கிருந்து பார்த்தாலுமே நீங்கள் முருகனின் திருவுருவம் தெரியக்கூடிய அளவில் அமைச்சிருக்காங்க. இந்த மருதமலை முருகனை வேண்டிக் கொண்டாலே போதுங்க, உங்களுடைய சொந்த வீட்டு கனவு நிறைவேறும் என்பது ஐதீகமாக இருக்குது. இங்கு வந்து வழிபட்டவர்கள் பலருமே அது வாய்க்க பெற்றிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா ஆதி மூலஸ்தானத்திலிருந்து செல்லும் வழியில நீங்கள் பார்க்கலாம், கற்களை அடுக்கி வைத்து பக்தர்கள் வழிபட்டு வருவாங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அமர்ந்து அருள் புரியக்கூடிய அற்புத தலங்களை இதுவும் ஒண்ணுங்க. இந்த ஆலயத்தின் சிறப்புகளை நாம தெரிஞ்சுக்கலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது வாக்கு. முருகப்பெருமான் அமர்ந்து அருள் புரியக்கூடிய அற்புத தலங்களை இதுவும் ஒண்ணுங்க. கோவை மாவட்டத்தில் உள்ள மருதமலையில அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா முருகனுடைய 7ஆம் படை வீடாக நினைத்து வழிபட்டு வராங்க. மருதமலையில முருகனின் அருள் பெற்ற பாம்பாட்டி சித்தரும் தான் முருகனுக்கு புதிய சிலை வடிவத்திருக்காரு. இந்த சிலையை கருவறையில இருக்குதுங்க. இரண்டு கரங்களுடன் உள்ள இந்த முருகப்பெருமான் பழனி முருகனை போலவே கையில தண்டத்துடன் இடது கையை பார்த்தீங்கன்னா இடுப்புல வைத்தபடி தண்டாயுதபாணியாக காட்சி தராரு. தலைக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா குடுமி இருக்குது. காலில் தட்டை அணிந்திருக்காரு. தினமுமே ராஜ அலங்காரமும் விபூதி காப்பு, சந்தன காப்பு என மூன்று வித அலங்காரங்களுடன் காட்சியளிக்கிறாரு. விசேஷ நாட்களில் வெள்ளி காப்பும், கிருத்திகை மற்றும் தைப்பூச நாட்களில் பார்த்தீங்கன்னா தங்க கவசமும் அணிவிக்கப்படுது. அர்த்தஜாம பூஜையின் மட்டுமே இந்த இறைவனை தண்டாயுதபாணியாக சுய ரூபத்தில் நீங்கள் தரிசிக்க முடியும். கிரீடம் மட்டும்தாங்க வேட்டி அணிந்து கொண்டு ஆபரணம் கிரீடம் எதுவும் இல்லாமல் காட்சியளிக்கிறாரு. பாறைகளுக்கு மத்தியில இருக்கக்கூடிய குகையில பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தருடைய சன்னதி இருக்குது. வலது கையில பார்த்தீங்கன்னா மகுடியும் இடது கையில தடியும் வைத்து அருள் பாலிக்கிறாரு. இவருக்கு அருகில தான் சிவலிங்கமும் நாக திருமேனி அமைச்சிருக்காங்க. முருகப்பெருமானுக்கு பூஜை முடிந்ததுமே பாம்பாட்டி சித்தருக்கும் பூஜை செய்யப்படுது. பாம்பாட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா தற்போது இங்கு முருகனுக்கு பூஜை செய்வதாகவும் ஐதீகம். தினமுமே பார்த்தீங்கன்னா இரவு சன்னதியில ஒரு பாத்திரத்துல பாலை ஊற்றி வைத்து விடுவாங்க. மறுநாள் வந்து இந்த பால் குறைந்திருக்குமா, சித்தர் இந்த பாலை முருகனுக்கு அபிஷேகம் பூஜை செய்வதாக நம்பப்படுது.
பாம்பாட்டி சித்தர் சன்னதியில் இருக்கக்கூடிய ஒரு பாறையில் பார்த்தீங்கன்னா நாக வடிவம் ஒன்று காணப்படுதுங்க. இந்த நாகத்தின் வடிவிலே தான் பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமானன் காட்சி கொடுத்ததாக தல புராணங்களை சொல்லியிருக்காங்க. இந்த நாகத்தை முருகப்பெருமானாகவே பாவித்து பக்தர்கள் அனைவருமே வழிபட்டு செல்றாங்க. இதன் பின்புறம் பார்த்தீங்கன்னா பீடம் போன்ற அமைப்பில் 3 வடிவங்கள் இருக்குது. இவற்றை பார்த்தீங்கன்னா சிவன், கணபதி, அம்பிகையாக கருதி பூஜை செய்கிறாங்க. பொதுவாகவே முருகன் தன் சிவன் அம்பாளுக்கு நடுவில் காட்சி தருவார். ஆனால் இங்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெற்றோருக்கு மத்தியில் காட்சியளித்து இது சிறப்புக்குரிய காட்சியாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு அடியில் தான் விநாயகர் பெருமான் வீற்றிருப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கோரக்கட்டை என 5 மரங்கள் இணைந்து வளர்ந்திருக்கும். மரத்தின் அடியில் தான் விநாயகர் பெருமாள் அருள் பாலிக்கிறாரு. 5 மரங்கள் இணைந்த ஒரே மரத்தடியில் இருப்பதால தான் இந்த விநாயகரை பஞ்சவிருட்ச விநாயகர்னு சொல்கிறாங்க. இவருக்கு அருகில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்தபடி கையில் வேலுடன் காட்சியளிக்கிறாரு. மரங்கள் நிறைந்ததாகவுமே நோய் நீக்கும் மருந்து குணங்களை உள்ளடக்கிய மூலிகைகளை கொண்டது தான் மலையில் அருள்பவர் தான் இத்தல முருகனுக்காக மருதாச்சல மூர்த்தின்னு பெயர் வைத்து அழைக்கிறாங்க. மருத மரமே இந்த தலத்தில் விருட்சமாகவும் தீர்த்தத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா மருது சுனைன்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தம் பிரசித்தி பெற்றதாக இருக்குது. மலையில உள்ள ஒரு மருத மரத்தின் அடியில தான் இருந்து இந்த தீர்த்தம் உற்பத்தியாகி வருவதாக சொல்லப்படுது. இந்த தீர்த்தம் தான் சுவாமியின் அபிஷேகத்திற்காக பயன்படுத்துறாங்க. கோவையில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா 7ஆம் படை வீடு என பக்தர்களால் போற்றி வணங்கப்பட்டு வருதுங்க. இந்த கோவிலில் தான் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவிலுடைய பல்வேறு திருப்பணிகளும் செய்யப்பட்டு கும்பாபிஷேக விழாவும் நடந்திருக்காங்க. இதற்கான விழா கடந்த சில தினங்களுக்கு முன்பே தொடங்கி நடந்திருக்குது. கோவிலில் பிரம்மாண்ட யாகசாலை மண்டபமும் அமைக்கப்பட்டு யாகசாலை பூஜைகளும் நடத்திருக்காங்க. கோபுரங்களை புதிய கலசங்கள் பொருத்துதல் உள்பட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடந்து இருக்குது. கோவில் முழுவதுமே மின் அலங்காரம் செய்யப்பட்டிருந்துச்சு. நேற்று மாலை 3 கால வேள்வி பூஜை நடந்திருக்காங்க. இன்று காலை பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தான் 4ஆம் கால வேள்வி பூஜை நடத்தப்பட்டது. மாலை 4:30 மணிக்கு 5ஆம் கால வெள்ளி பூஜை நடக்க இருக்குது. விழாவின் பார்த்தீங்கன்னா சிகர நிகழ்ச்சியாக கும்பாபிஷேக நாளை காலை 8:30 மணி முதல் 6:30 மணிக்குள்ளே நடத்துகிறாங்க. அதிகாலை பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு 6 மணிக்குள்ள கால வேள்வி பூஜையும், காலை 9 மணிக்கு கும்பாபிஷேகமும், காலை 7:30 மணிக்கு யாகசாலையிலிருந்து மூலவருக்கு திருக்குடங்கள் ஏந்தி கோவிலை சுற்றி வலம் வரும் நிகழ்ச்சியும் நடக்க இருக்குது.
மருதமலை முருகன் திருவுருவ படத்தை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்து செவ்வாய்க்கிழமை தோறுமே 6 மண் அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி வழிபாட்டு செய்து வந்தாலே போதுங்க. இதன் மூலமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்குங்க. வீட்டில் லட்சுமி கடாட்சம் பிறக்குங்க. வீட்டில் இருந்து கொண்டே தகாத வேலைகளையும் தகாத நேரத்தில் செய்பவர்களுடைய மனதும் மாறுங்க. மனதிற்குள்ள அமர்ந்து கொண்டு கெட்ட வேலைகளை செய்ய தோணும் கெட்ட சக்தி அனைத்துமே விலகிவிடுங்க. வீட்டுக்குள்ள இந்த மருதமலை ஆண்டவன் வந்து விட்டாலே போதும், வீட்டை பிடித்த பீடை உடனே வெளியே சென்று விடுங்க. வீட்டில் எல்லா விஷயங்களுமே தலையிலாக மாறிவிடுங்க. ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்து பாருங்க. உங்களுடைய வீட்டில் ஏற்கனவே வேறு முருகன் திருவுருவ படம் இருந்தாலுமே கூட இந்த முருகனையும் நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கலாம். வீடியோவில் நாம் மருதமலை முருகனுடைய சிறப்புகளை தெரிஞ்சு கொண்டோம். மருதமலை முருகனை வழிபட்டு நாமளும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவோம். வீட்டில் உள்ள துரதிருஷ்டத்தை துரத்தி விடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் மருதமலை முருகா என்று 3 முறை பதிவிடுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.